கிட்ட <laughs> வந்து <laughs> <laughs>

தலைமுறை தனி பாட்களை மக்கள் இருப்பத வேண்டும்

பெரிய மொத்த ஒன்றர் வண்டிகள் பெரிய ஒரு போட்டிக்கிறத சாதகம் உலகம் மாடு மாறணும் தேனி மாவட்டம் தேவாலம் அக்ரிகல்ச்சர் இன்சூரன்ஸ் சகாயம் உடலுடைய மார் மூன்றாவது மாவட்டம் திங்களக்கர் ஆனந்த நூராட்சி மண்டல தலைவர் முன்னாடி ஐந்தாவது முத்தை கழித்தரமாக சைக்கு முன்னாடி போது தற்போது முதலாவதாக பொறியியவைத்தூர் மாறின் தேந்திநாதபுரம் மீன்பண்ணை குமார் ஆயந்தூர் பாலாஜி அவர்களுடைய

FURA TAKE!

கருச்சாமாடு கொடி வந்துட்டோம் முதலாவதாக பொய்கை வயல் திரு முத்துக்கிருப்பர் மாறன் தஞ்சை மாவட்டம் திருவந்திநாதபுரம் மின்மண்ணி குமார் ராயந்தூர் பாலாஜி அவர்களுடைய மாதிரி கவனம் ரெண்டு வேதருக்கு கவனம் பத்து கிழக்கு கவனம் அந்த அசம்பி பஸ் அங்கே இருந்து கமிட்டி முன்னாடி தயவு காட்டிருக்கேன்

தாக முத்துக்கள் தஞ்சை மாவட்டம் சுரந்திநாதபுரம் மீன்பண்ணி குமார் நாயன்குள் பாலாஜி கண்ண <laughs> 大的事儿。 ஒன்றைகிற கலர் டிவி ᱫᱚ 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 ᱫ

போட்டி வருகின்ற காரர்கள் மாநகங்காவையர் முருகேசன் தரவணன் இரண்டாவதாக மாடு தஞ்சை மாவட்டம் குரந்தியாதபுரம் மீன்பண்ணை குமார் ராயந்தூர் பாலாஜி அவர்களுடைய மூன்றாவதாக விருதுநகர் அந்த இத்தனை மேலே மாவிழங்காவையின் முருகேசனாக எல்லாம் பிறந்தவர் தேனி மாவட்டம் ராஜாவா மீண்டும் முதலாவதாக தூந்தோட்டம் ஐயப்பன் எல்லாம் பேசிய துன்பத்துறை குப்ரையாணைவாக மதகம் மாவிழங்காவையின் முருகேசன் மாநாட்டி 啊，来、啊、子，多多多。啊啊啊啊啊

来，这边，走 <noise> 走<声>。走走啊，走走啊，走走。走走，走走，走走。走走来一个。